மனிதநேய நண்பர்கள் அனைவருக்கும் Purasai Uthavum Kaigal அறக்கட்டளை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய உதவியுடன் பல நற்பணிகள் தொடர்ந்து செய்து வருகிறோம். எளியவர்களுக்கு நாம் மேற்கொண்ட பல பயனாளிகளின் அண்மையில் திருத்தணிக்கு நாம் மேற்கொண்ட பயணம் உணர்ச்சிபூர்வமானது. மனிதநேயர் குணசேகர் திருத்தணி நம்மை தொடர்பு கொண்டு பல ஆண்டுகளாக படுக்கையில் இருக்கும் 33 வயதான நோயாளி பற்றி கூறி அவருக்கு உதவும்படி கேட்டுக்கொண்டார். கை கால்கள் செயல் இழந்த நிலையில் தமிழ்நாட்டில் எண்ணற்ற நோயாளிகள் உள்ளனர். இப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு மலம் மூத்திரம் அகற்றி பார்த்து கொள்ளும் ஒரே ஜீவன் பெற்றோர்கள்தான். மேற்கொண்ட திருத்தணி நோயாளியை தாய் போல பார்த்து கொண்டு இருப்பது அவருடைய தங்கை என்பது நம்முடைய பார்வை அங்கு திரும்பியது. நம்மால் அந்த நோயாளியை குணப்படுத்த முடியாது. ஆனால் கொசுக்கடியில் இருந்து காப்பாற்றி தரையில் இருந்து ஒரு கட்டிலில் படுக்க வைத்து தினமும் சில மணி நேரம் நிம்மதியாக உறங்க வைக்க முடியும். உங்களை போன்ற மனித நேயர்கள் உதவியுடன் அந்த உதவியை செய்ய முடிவு செய்தோம். அண்ணன் தங்கை பாசத்தை பாசம் மலர் சினிமாவில் பார்த்திருப்போம். பள்ளி செல்லும் 2 குழந்தைகள் இருக்கும் தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு படுக்கையில் இருக்கும் தன் அண்ணனை கவனித்து வரும் இந்த சகோதரியை தொடர்பு கொண்டு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டோம். அந்த பெண்ணோ எனக்கு எதுவும் உதவி வேண்டாம், என் அண்ணனுக்கு தேவையான உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். மனிதநேயம் நண்பர்களின் ஒருவரான திருமதி சிவரஞ்சனி மூத்தநாதன் திருச்சி ரூபாய் 16,000 மதிப்புள்ள கட்டில் வாங்கி கொடுத்தார். மனிதநேயம் மிகுந்த ஆசிரியர் கலையரசி மற்றும் அவருடைய நட்பு வளையத்தில் உள்ள ஆசிரியர்கள் இணைந்து காற்று படுக்கை வாங்கி கொடுத்தனர். மனிதநேயர் நண்பர் தினேஷ் நிலேஷ் திருவாரூர் ரூபாய் 4,000 ரூபாய் அனுப்பி வைத்தார். ரூபாய் 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 என்று ஏராளமான நல் உள்ளங்கள் தங்களால் இயன்ற தொகையை அனுப்பி வைத்திருந்தனர். தரமான ஒரு மின்விசிறி வாங்கினோம். நீண்ட காலம் படுக்கையில் இருந்ததால் அவருடைய உடலில் புண் இருந்தது. மேலும் புண் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதால் மருத்துவர்கள் ஆலோசனைப்படி தேவைப்பட்ட மருந்து பொருட்கள், டைபர், நாப்கின் வாங்கினோம். இவற்றின் மதிப்பு 10,000 ரூபாய் ஆகும். அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு திருத்தணிக்கு விரைந்தோம். இந்த பயணத்துக்கு வழக்கம் போல பாலையா நண்பர் கோவிந்தராஜ் தன் காருடன் வந்து உதவினார். அவருடைய வீட்டுக்கு சென்று மின்விசிறியை ஓடவிட்டு அந்த சகோதரியை தூக்கி காற்று படுக்கை போடப்பட்டு கட்டிலில் படுக்க வைத்து அவர் முகத்தை பார்த்தபோது அவர் முகத்தில் வெளிப்பட்ட மகிழ்ச்சி எங்கள் உள்ளங்களை குளிர்வித்தது. இந்த நல்ல நற்பணி நிகழ்விற்கான காரணமான உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Purasai Uthavum Kaigal அறக்கட்டளை. நீங்களும் இதுபோல் உள்ளவர்களுக்கு உதவி செய்ய முன்வாருங்கள்.
நான் லேப்புனா గుడ్డతో కూడా లేపునా, గుడ్డతో కూడా లేపు, గుడ్డతో కూడా లేపు, గొంతు పట్టు లేపు.
நன்றி, வணக்கம்.
అయ్యో పుడిங்க வாங்க உள்ள இன்னும் கொண்டு வாங்க உள்ள கையை லேப்புனா இருக்கா இன்னும் லேப்புனா புரியுங்க.
ம் ம் ம்.
நம்ம పట్టు.
ஓகே சார், அந்த டியூப் சொல்லுங்க. அந்த அந்த இடத்துல ரெண்டு இடத்துல டியூப் சொல்லுங்க.
எடுத்துன்னு வர இருங்க. தம்பி, ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் அங்கே இருக்கும் பாரு, பாக்ஸ் மாதிரி.
நான் எக்கட உண்டா உனக்கு எப்படி வசதியாக இருக்கும் மேலே போட்டுக்கவா? பார்த்து இதுவே நம்ம இது பண்ணுறதே எதுக்கு?